அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூரில் இருந்து ஒரத்தநாடு போகக்கூடிய வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மேல உளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊர், அதாவது அங்கிருந்து பிரிந்து செல்லக்கூடிய சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போக முடியுங்க. இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருமணம் அமையாது, குழந்தை பேர் இருக்காது, நினைத்த வேலை கிடைக்காது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பித்ரு தோஷம் மட்டும் நம்ம எப்போதுமே வச்சுக்கவே கூடாதுங்க. பித்ரு தோஷம் நீங்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த காசிக்கு போகணும், இப்படியெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. இருந்தாலும் பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு இந்த கோவிலில் தான் முதல்ல கை காட்டுறாங்க. சரி, நாம் இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகணும், மேலும் இந்த கோவிலில் என்னென்ன அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, மேலும் இந்த கோவில் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதே போல் அதிசயமான கோவில்கள் உங்களுக்கும் தெரியும், தோஷ நிவர்த்திக்கான கோவில்கள் உங்களுக்கும் தெரியும், உங்கள் ஊரில் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தோஷங்கள் இருக்குது, வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, எப்போ பாரு ஒரு சங்கடமான சூழ்நிலையே இருக்குது அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பாடல் பெற்ற தென்கரை தலங்கள் வரிசையில் 101வது தலமாய் இருப்பது தாங்க நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில். இந்த கோவில் தற்போது பருதியப்பர் கோவில் அப்படின்னு வழங்கப்படுதுங்க. தன்னுடைய தோஷம் நீங்க சூரியன் வழிபட்ட தலங்கள்ல இந்த பருதி நியமம் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. ஜாதகத்துல சூரியன் பித்ருக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. பித்ருக்காரகனான சூரியன் இந்த தல இறைவனை வழிபட்டு தன்னுடைய தோஷம் நீக்க பெற்றதால இந்த தலம் ஒரு பித்ரு தோஷ பரிகார தலமா இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க. இந்த தல இறைவனுடைய பெயர் பருதியப்பர் பாஸ்கரேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இறைவியினுடைய பெயர் மங்களநாயகி மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு நாம எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல இருந்து ஒரத்தநாடு போகக்கூடிய வழியில 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலும் என்னென்ன சிறப்புகளை கொண்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் தனக்கு இருந்த குன்ம நோய் தீர இந்த தலம் வந்து சிவபெருமான வழிபட்டு தன்னுடைய நோய் நீக்க பெற்றார் அப்படிங்கிறது இந்த தல புராணத்தின் வழியாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். மண்ணில் புதையுண்டு இருந்த இந்த சிவலிங்கம் சிபி சக்கரவர்த்தியால் கண்டுபிடிக்கப்பட்டு அவரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்குங்க. சூரியனுக்கு பருதி என்ற பெயரும் உண்டு. பருதி வழிபட்டதால தான் இந்த தல இறைவனுடைய பெயர் பருதியப்பர் பாஸ்கரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுறதா பார்த்தோம். கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய இந்த ஆலயம் 2 கோபுரங்களுடன் விளங்குதுங்க. ராஜகோபுரம் 5 நிலைகளையும் இரண்டாம் கோபுரம் 3 நிலைகளையும் கொண்டிருக்கு. முதல் கோபுரம் வழியே உள்ளே நுழைந்ததும் நேரே கொடிமரம், விநாயகர், நந்தி, பலிபீடம் ஆகியவற்றை நம்மளால பார்க்க முடியும். இந்த கோவில் வெளிப்பிரகாரத்தில் வசந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் அம்பாள் கோவில் தெற்கு பார்த்து அமைந்திருக்கு. இரண்டாம் கோபுர வாயிலை கடந்து உள் பிரகாரம் அடைந்தோம் அப்படின்னா அங்கு விநாயகர், முருகர், கஜலட்சுமி சன்னதிகளை தரிசிக்க முடியும். நடராச சபையும் இங்கு இருக்கு. அருகில பைரவர், சூரியன், சந்திரன், நவகிரகங்கள் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிறந்த வரப்பிரசாத மூர்த்தியாக வழங்கப்பெறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். சரி, துவாரபாலகர்களையும் விநாயகர்களையும் தொழுது நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா பருதியப்பர் சுயம்புலிங்கமாக எழுந்தருளி இருக்கிறதா பார்க்க முடியுங்க. மூலவருக்கு எதிரில் நந்தி பலிபீடம், அதையடுத்து மூலவரை நோக்கியபடி சூரியன் இருக்கிறதையும் பார்க்க முடியும். சண்டிகேஸ்வரர் சன்னதியில் 3 திருமேனிகள் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஆலயத்துக்கு 3 தீர்த்தங்கள் இருக்கு. சூரிய தீர்த்தம் கோவிலினுடைய முன்பும், சந்திர தீர்த்தம் மற்றும் வேத தீர்த்தம் கோவிலினுடைய பின்புறம் இருக்கக்கூடியதையும், தலமரம் அரச மரம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு சிறப்புகள் பெற்ற இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய கோவில் அப்படின்னு தான் நாம் இந்த கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். இதே போல் பித்ரு தோஷத்தை பற்றி இந்த பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய கோவிலோ அல்லது பரிகாரங்களோ உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் 17, 18, 19, 20 இந்த தேதிகளில் சூரியனுடைய கதிர்கள் சிவலிங்க திருமேனியில் படக்கூடியதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். அதாவது இந்த சூரியனே வந்து அந்த சிவனை வழிபடக்கூடியதற்கான அர்த்தமாக கூட இதை சொல்லுவாங்க. மூலவர் பருதியப்பர் சன்னதிக்கு எதிரே இருக்கக்கூடிய நந்தியின் பின்னால சூரியன் பெரிய வடிவுடன் நின்ற நிலையில சிவ தரிசனம் செய்கிறதையும் பார்க்க முடியும். இத்தகைய அமைப்பு வேறு எங்கும் காண முடியாதது அப்படின்னும், அம்பாள் மங்களாம்பிகை மாங்கல்ய பாக்கியம் தரக்கூடியவள் அப்படின்னு சொல்றதால கல்யாண வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யக்கூடியதை நம்மளால பார்க்க முடியும். அதே போல் எத்தகைய பிதுர் தோஷத்துக்கும் இந்த தலம் ஒரு சிறந்த பரிகார தலமாக விளங்குதுங்க. ஜாதக ரீதியாக எந்த கிரகத்தாலும் பிதுர் தோஷம் ஏற்பட்டாலும் சரி, இந்த தலத்தில் வந்து நம்ம பரிகாரம் செய்யலாம். மேலும் இந்த தலம் பஞ்ச பாஸ்கர தலங்களில் ஒன்றாக விளங்குது. மார்க்கண்டேயர் அருவ வடிவத்தில் இந்த தலத்தில் தினமும் சிவபூஜை செய்வதாகவும் ஒரு ஐதீகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவன் மேல் பாடியிருக்கக்கூடிய பதிகம் 3ஆம் திருமுறை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த கோவில் பற்றி நம்ம பார்க்கும்போது புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பந்தர் திருப்பருதி நியமம் தலத்தை பலவாறு சிறப்பித்து தன்னுடைய பதிகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. வண்டுகள் பன்னிசையோடு பாடியாடும் திருப்பதி நியமம் என்றும், பசுமையான முல்லை கொடி படர்ந்திருக்கக்கூடிய திருப்பதி நியமம் என்றும், பறையொலியும் சங்கொலியும் விளங்க திருவிழாக்கள் நிகழக்கூடியது திருப்பரி நியமம் என்றும், பசுமையான இலைகளுடைய தாமரைகள் விளங்கக்கூடிய பொய்கையோடு தாமரை இலைகளுடைய தாமரைகள் விளங்குவது பொய்கையுடைய திருப்பதி நியமம் அப்படின்னும், உலகம் முழுவதும் பரவிய பழம் புகழை உடைய திருப்பதி நியமம் என்றும், தன்னை வணங்கி போற்றியவர்களுடைய வினையை அழிக்கக்கூடிய திருப்பதி நியமம் அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பதிகத்தின் 10 பாடல்களையும் பாடி புகழ்ந்து வணங்குபவர்களுடைய பிறப்பு அறம் என்பது பிறப்பு அரும் என்பதில் ஐயமில்லை. அதாவது அவர்களுக்கு இன்மையில் துன்பம் என்பது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த கோவில் பற்றி நம்ம பார்க்கும்போது முக்கியமாக பித்ரு தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்ரு தோஷம்தான் நமக்கு எப்போவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு வாழ்க்கையில் சொல்லப்படுது. இந்த தோஷம் இருக்கிறதாலேயே நிறைய பேர் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பித்ரு தோஷம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க முக்கியமாக இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊர்லேயும் இது போல் கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது போல் இன்னும் பழமை வாய்ந்த கோவில்கள் நிறைய நம்மளுடைய தமிழகத்தில் இருக்குது. அதுபோல் நம்ம இன்னும் நிறைய கோவில்களை பற்றி பார்த்துட்ருக்கலாம். மேலும் இந்த கோவில் தஞ்சையில் இருந்து மாரியம்மன் கோவில் வழியாகவும், தஞ்சாவூர் மன்னார்குடி சாலை வழியில் சடையார் கோவில் பொன்னாப்பூர் வழியாக பருதி நியமம் செல்ல நகர பேருந்து வசதியும் இருக்குது. ஒரத்தநாட்டுக்கு நேர் வடக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அருள்மிகு பருதியப்பர் திருக்கோவில், மேல உளூர் அஞ்சல், தஞ்சாவூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் தினமும் காலை 6:30 மணிக்கு 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கிறத பார்க்க முடியும். அப்படி சூரியன் வழிபட்ட இந்த தலத்திற்கு நீங்களும் சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. என்னென்னங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய திருப்பரிதி நியமம் பரிதியப்பர் கோவில் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.